வயிற்கே முதுகு எந்த வீரனுக்கும் பிடிக்காதே தப்பத்தி கேட்கலனா எந்த அம்பலக்கும் பிடிக்காதே தலையில்லாதிக்காதே என் தலைக்கு பிடிக்காதே வைத்துலாடிக்காது இந்த ஏழைக்கு பிடிக்காதே காலமெல்லாம் பேர் சொல்லும் தலையோட காதக்கோட்ட பாடம் பார்த்தியா ரெட்டு பேரை சொல்லுமாக்காட்டு கூட கடைச்சிருந்தா அம்மக்கல்லம் பாடம் பார்த்தியா தலை பாது மோதல் நெய் கிட்டியா பில்லா பாடம் பார்த்துருப்பா விளாடிச்சாரு மனசுல எடுத்தா பிடிச்சாரு தலை விளாடிட்டாரு என் தலைக்கு பிடிக்காதே வயிற்றுலாடிக்காதே ஏழைக்கு பிடிக்காதே முதுகுள்ள குத்தாதே வீரனுக்கு பிடிக்காதே தப்ப தட்டி கேட்கலாம் என்ட அம்பலக்கு பிடிக்காதே தலையில் அடிக்காதே என் தலைக்கு பிடிக்காதே வைத்துலாடித்தாடு பிடித்தாடு